இந்த கடைசியாக இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் ஆளுங்கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, எதிர்கட்சியினுடைய அவங்க கூட்டணி வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. அப்புறம் வந்து நீங்கள் உட்பட மற்ற கட்சிகளோட வாக்கு சதவீதங்கள் கூடுதலாக 15% வரை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்து கணிப்புகளை நான் எப்பவும் நம்புறதில்லை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் 2016 தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்தோம். இப்போ 10 ஆண்டு நிறைவாக போகுது, 26ஓட 10வது ஆண்டில் நிற்கிறோம். எந்த இடத்துலையும் இந்த கருத்து கணிப்பில் எனக்கு இவ்வளோ வாக்கு வரும்னு சொன்னதில்லை, நான் வளர்வேன்னு சொன்னதில்லை, நான் போட்டியிடுறேனுங்கிறதையும் சொன்னதில்லை. உங்களுக்கு சொல்றதை உண்மையே சொல்கிறேன், இதில் யாரும் சொல்ல மாட்டாங்க, இப்பவும் சொல்ல மாட்டாங்க, போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு எவ்வளோ வரும்னு. நீங்கள் 4 வரும், 3 வரும், 5 வரும்னாங்க. நான் 8.5 விழுக்காடு தொட்டேன். இப்போ யார் மேலே வழக்கு போட்டு இது பண்ணலாம்? இதெல்லாம் அவங்களுக்கு சும்மா உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து இது இப்படி வரும் அப்படி வரும், ஒரே மாதிரி எல்லா தொலைக்காட்சியும் ஒரு கருத்தை பதிவு பண்ணால் அது கருத்து. இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொன்னால் அவரவர் விருப்பம், அது கருத்து இல்லை. புரியுதா உங்களுக்கு?
அண்ணா, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் போது கட்டுப்பாடுகளை எப்படி பாக்குறீங்க? பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது கொடுமையாக தான் பார்க்குறேன். அதில் இப்போ எங்கள் தாத்தாவுக்கு முத்துராமலிங்க தேவருக்கு வரும், இன்னொரு தாத்தா இம்மானுவேல் சேரனுக்கு வணக்கம் வரும். எங்களுக்கு வந்து 144 தடையை போட்டு ஏதோ தேச துரோகிகளை கொண்டாட போகிற மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் எவனுக்கோ சிலை திறந்தபடி இருக்கும். இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி சிறையில் இருந்தவன் நான் விடுதலை பெற்ற நாட்டிலையும் சிலையாக இருக்கும்போதும் சிறையில் இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இருக்கா இல்லையா? இருக்குல்ல. நேரு சிலை, இந்திரா காந்தி, இந்த இந்திரா காந்தி சிலை, ராஜீவ்காந்தி சிலை, பெரியார் சிலை, இந்த கருணாநிதி ஐயா சிலை, இந்த எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை, அண்ணா சிலையெல்லாம் ஜெயிலில் இருக்கா? ஆனால் இந்த செக்கில் இந்த சிறைக்கு போராடி சிறைக்கு போனான் பாருங்க, 9 9 ஆண்டுகளை சிறையில் இருந்திருக்காங்க. எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர், தாத்தா காமராஜெல்லாம் எந்த சிலையாவது வெளியில் திறந்தவனி இருக்க? இது மாதிரி கொடுமை எப்படி இருக்கு? அது மாதிரி தான் இது வம்படியாக அந்த என்ன சொல்லணும், நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் நம் இன முன்னோர்களை மரியாதையாக வழிபட்டுட்டு திரும்பணும், எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாதுன்னு ஒரு அறிவுறுத்தல் செஞ்சு தான் செய்யணுமே ஒழிய, இத்தனை கார் வரணும், இந்த காரை வாடகைக்கு கொடுக்காத, இது போகாத, இவ்வளோ பேர் தான் போகணும். இப்போ என்ன பண்ணுங்க, 2 கார் போகலாம், 3 கார் வரணும், நிறுத்தின்னு நடந்து வந்துட்டேன். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நெருக்கடி. இவ்வளவு நெருக்கடியை நம்ம கொடுப்பாங்க, அவன் வந்து அழகாக கொண்டு வச்சு எல்லாரையும் கொண்டுட்டு போயிடுவான். இந்த நாடு எப்படிப்பட்டதுன்னா, பரீட்சை எழுத போகும்போது என் பிள்ளைகளை மூக்கத்தியை கழட்டு, சடையை அவுத்து விடு, ஜாக்கெட்டை கலட்டு, உள்ளாடையை கலட்டு, அந்த துப்பட்டாவை எடு, எல்லாம் பண்ணுவான். பரீட்சை எழுத போகிற பிள்ளைய அவ்வளவு சோதிப்பான். பயணிக்கிற எண்ணெயை முன்னாடி காட்டு, பின்னாடி திரும்ப, இதை கலட்டு, பெல்ட்டை கழட்டு, எல்லாம் பண்ணுவான். அந்த பார்டரில் வர்றாங்கள பயங்கரவாதி, அவனை ஒன்றும் சோதிக்க மாட்டான், வந்து சுட்டுட்டு அவன் போயிடுவான். எப்படி இருக்கு? எனக்கிட்ட ஆதார் கேட்குற, அந்த உள்ள நுழைஞ்சு சுட்டான்ல பகல்காம்ல, அவன்கிட்ட எதுவும் கேட்கல. தம்பி ஏன் கேட்கல, எதுவும் கேட்கல?
என்ன?